ராகு எந்தெந்த லக்னத்துக்கு லக்ன யோகரா செயல்படுவாருங்கிறத பார்ப்போம். ராகு ஒரு ஷேடோ பிளானட், ஒரு சாயா கிரகம். ராகுவுக்குன்னு ஆதிபத்தியம் கிடையாது. ராகு தான் இருக்கிற பாவகத்தோட பலனையும், தன்னை பார்க்கிற கிரகத்தோட பலனையும், தான் கூட சேர்ந்த கிரகத்தோட பலனையும், தான் இருக்கிற சாரம் உள்ள கிரகத்தோட பலனையும் எடுத்து செய்வாரு. ராகு சனியை போல செயல்படுவாருன்னு சொல்லுவாங்க. ராகு எந்தெந்த பிளானட்டை ஃப்ரெண்ட்ஸா கன்சிடர் பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா சனி, சுக்கிரன், புதன் இந்த 3 பிளானட்ஸையும் ஃப்ரெண்ட்ஸா கன்சிடர் பண்ணுவாரு. ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில சனியோட மகரம் கும்பம் லக்னத்துக்கு, சுக்கிரனோட ரிஷபம் துலாம் லக்னத்துக்கு, புதனோட மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு, ஆக மொத்தம் இந்த 6 லக்னத்துக்கு ராகு லக்ன யோகர்னு எடுத்துக்கலாம். சுக்கிரனோட ரிஷப லக்னத்துக்கு ராகு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில ராகுவை லக்ன யோகரா எடுத்துக்கலாம். ஆனா இந்த லக்னத்துக்கு ராகு குருவோட தனுஷ் பாவகத்துல இருக்கக்கூடாது, அதாவது அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா இவரு குரு மாதிரியே, அஷ்டமாதிபதி குரு மாதிரியே நெகட்டிவ் பலன்களை எடுத்து செய்வாரு. குரு தொடர்பு மட்டும், குருவோட பார்வை சேர்க்க மட்டும் ராகுவுக்கு இருக்கக்கூடாது இந்த லக்னத்துக்கு. சுக்கிரனோட துலாம் லக்னத்துக்கு ராகு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில லக்ன யோகராய் எடுத்துக்கலாம். இந்த லக்னத்துக்கு ராகு 6ஆம் பாவகம் மீனத்துல இருக்கக்கூடாது, குருவோட பாவகத்துல ராகு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா குருவோட நெகட்டிவ் பலன்களை அப்படியே எடுத்து செய்வாரு. புதனோட மிதுன லக்னத்துக்கு ராகு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில லக்ன யோகராய் எடுத்துக்கலாம். ஆனா இந்த லக்னத்துக்கு ராகு 6ஆம் பாவகம் விருச்சகத்துல இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த லக்னத்துக்கு ஆகாத 6ஆம் அதிபதி செவ்வாயோட தொடர்பு ராகுவுக்கு இருக்கக்கூடாது. புதனோட கன்னியா லக்னத்துக்கு ராகு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில லக்ன யோகராய் எடுத்துக்கலாம். ஆனா இந்த லக்னத்துக்கு செவ்வாயோட மேச பாவகம் அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா செவ்வாயோட நெகட்டிவ் பலன்களை அப்படியே எடுத்து செய்வார். சனியோட மகர லக்னத்துக்கு ராகு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில லக்ன யோகரா எடுத்துக்கலாம். இந்த லக்னத்துக்கு ராகு அஷ்டமஸ்தானத்துல, அதாவது சூரியனோட சிம்ம பாவகத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா சூரியனோட நெகட்டிவ் பலன்களை ராகு எடுத்து செய்வாரு. சனியோட கும்ப லக்னத்துக்கு ராகு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில லக்ன யோகரா எடுத்துக்கலாம். ஆனா இந்த லக்னத்துக்கு ராகு சந்திரனோட கர்க்கடக பாவகத்துல இருக்கக்கூடாது, அதாவது 6ஆம் பாவகத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா 6ஆம் பாவக நெகட்டிவ் பலன், அதாவது சந்திரனோட நெகட்டிவ் பலனை அப்படியே எடுத்து செய்வாரு.